இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Mahesh Poyyamozhi அவர்கள். மாநகரத்துடைய செயலாளர் வணக்கத்துக்குரிய மதிவாணன் அவர்களும், பகுதி கழகத்துடைய செயலாளர் ஓ நீலமேகம் அவர்களும், இந்த பகுதியுடைய வட்டக்கழகத்துறை செயலாளர் விஸ்வநாதனுடைய தலைமையில் பிரம்மாண்டமான வரவேற்பு தந்து கொண்டிருக்கிறார்கள். வட்டக்கழகத்துறை செயலாளர் விஸ்வநாதன் அவர்களுக்கும் வட்ட நிர்வாகிக்கெல்லாம் அமைச்சர் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி.
அன்பார்ந்த இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற அன்பு வாக்காளர் பெருமக்களே, குறிப்பாக நம்முடைய வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் விஸ்வநாதன் உள்ளிட்ட இந்த நல்ல நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய செயலாளர் நீலமேகம் அவர்களுக்கும், அவர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக விளங்கி கொண்டிருக்கின்ற மாநகர கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் மதிவாணன் உள்ளிட்ட தோழமை கட்சியை சார்ந்திருக்கின்ற அனைத்து தலைவர்களுக்கும் தோழர்களுக்கும் தொண்டர்களுக்கும் முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். முதலில் ஒரு எழுச்சியான ஒரு வரவேற்பு இன்னைக்கு கொடுத்துருக்கிறீங்க. இன்றைக்கி தான் முதல் நாளாக இந்த பகுதியிலேருந்து இன்றைக்கி பிரச்சாரத்தை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். நாங்கள் ஆரம்பிக்கும் பொழுது இன்றைக்கு உங்களுடைய ஆதரவோடு உங்களுடைய இந்த மகிழ்ச்சியான வரவேற்போடு அதை நாங்கள் தொடங்கியிருக்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய முழு ஆதரவை பெற்றிருக்கின்ற வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் துரை வைகோ அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் தீப்பெட்டி சின்னத்திலே வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று உங்களை தேடி உங்களை நாடி நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். உங்களுடைய ஆதரவோடு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வெற்றி பெற்று முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் ஆளுநர் மாளிகையிலிருந்து நேரடியாக கோட்டைக்கு சென்று அவர் போட்ட முதல் கையெழுத்து, எங்களுடைய பெண்கள்லாம் கட்டணமில்லாமல் பேருந்திலே பயணம் செய்ய வேண்டும் என்கிற கையெழுத்து தான் அவர் போட்ட முதல் கையெழுத்து. ஆக அதிலிருந்து கலைஞர் உரிமை திட்டமாக இருந்தாலும் சரி, புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக மாதம் மாதம் பிள்ளைங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற, கல்லூரியில் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும் சரி, இப்படி ஒவ்வொன்றையும் இன்னைக்கு பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இப்பொழுது வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இன்றைக்கெல்லாம் கேஸ் சிலிண்டர் ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நானூறுரூவா நானூற்றி பத்து ரூபான்னு கொடுத்து நம்ம வாங்கிட்டு இருந்தோம். அவர் சொன்னார், குறிப்பாக நம்முடைய துரை வைகோ தீப்பெட்டி சின்னத்தில் வெற்றி பெற்று வரும் பொழுது நமக்கான ஒரு அனுசரணையான அரசாங்கம் ஒன்றியத்தில் ராகுல் காந்தி தலைமையில் அமையும் பொழுது நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுத்து வாங்குற கேஸ் சிலிண்டர் நாங்கள் ஐநூறு ரூபாய்க்கு வழங்குவோம் என்று நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். ஆக இப்படி ஒவ்வொன்றும் தாய்மார்களுக்கான ஒரு ஆட்சியாக இந்த திராவிட மாடல் அரசு இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது இது வெறும் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இருந்தால் பத்தாது, ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலே நம்பர் ஒன் முதலமைச்சர் என்று சொன்னால் அது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் என்கின்ற அந்த நல்ல பெயரை இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் பெற்றிருக்கார் என்று சொல்லும் பொழுது, ஏதோ தமிழ்நாடு மட்டும் நம்பர் ஒன்னாக வந்தால் பத்தாது, உலக அளவில் இந்தியாவும் நம்பர் ஒன்னாக வரவேறும் என்று சொன்னால் இன்றைக்கு நமது இந்திய கூட்டணியை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் யாரை கை காட்டுகிறாரோ அவர்தான் அடுத்தது பாரத பிரதமராக வர வேண்டும் என்கின்ற எண்ணத்தில்தான் இன்றைக்கு இது போன்ற ஒரு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுகின்ற நாள், தேர்தல் நாள் பத்தொன்பது வாக்குச்சாவடிக்கு போகும் பொழுது அங்கே ஓட்டு போடுற மிஷினில் ஐந்தாவது பெயராக எந்த பெயர் இருக்கும் என்று சொன்னால் துரை வைகோ என்கின்ற நம்முடைய வெற்றி வேட்பாளருடைய பெயர் இருக்கும். பக்கத்திலே தீப்பெட்டி சின்னம் இருக்கும், அது பக்கத்திலே ஒரு பொத்தான் இருக்கும், அதை நீங்கள் அழுத்த வேண்டியதுதான். ஆக ஓட்டு போடும்போது மட்டும்தான் துரை வைகோடைய பெயர் ஐந்தாவது இடத்தில் இருக்கும். ஆனால் ஓட்டு என்ற ஜூன் நாலாம் தேதி துரை வைகோ முதலிடத்தில் வந்தார், அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வென்றார் என்கின்ற ஒரு நல்ல செய்தியை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும். உங்கள் வீட்டு பிள்ளையாக ஒவ்வொரு முறையும் உங்களை நான் நாடி தேடி வரும் பொழுது இரண்டு முறையும் என்னை வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு அனுப்பி வைத்திருக்கிறீர்கள். இன்றைக்கு உங்களுடைய ஆதரவோடு நான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராகவும் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது என்னுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக நமக்கான குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலிக்கக்கூடிய குரலாக நம்முடைய பெருமதிப்புக்குரிய அண்ணன் வைகோ அவர்களுடைய மகன் துரை வைகோ அவர்களுக்கு நீங்கள்லாம் தீப்பெட்டி சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கின்ற திட்டமெல்லாம் தொடர்ந்து நமக்கு கிடைக்கின்ற வண்ணம் நமக்கான அனுசரணையான ஒரு அரசாங்கம் ஒன்றியத்தில் அமையும் பொழுது இன்னும் கூடுதலாக நிதிகளை பெற்று இன்னும் அதிகப்படியான திட்டத்தை நம்மால் கொண்டு வர முடியும் என்கிற அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. ஆக அதையும் நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள்லாம் மறந்து விடாதீர்கள், மறந்து இருந்து விடாதீர்கள். நமக்கான சின்னம் ஒட்டுமொத்தமான உங்களுடைய வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் தீப்பெட்டி சின்னத்துக்கு வாக்களித்து துரை வைகோர்களை அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று உங்களுடைய பாத மலர்களாம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டு உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.